Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர் பகுதியில் நிற்கிறோம். திருச்சி காட்டூரில் ஒரு 2800 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான பங்களா வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து கிழக்கும் வடக்கும் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். இது ரெண்டு கேட் இருக்கு. இந்த சின்ன கேட் வழியாக உள்ள போகலாம். பக்கத்தில் கார் பார்க்கிங்க்கு பெரிய கேட் இருக்கு. இப்போ வீட்டுக்குள்ள போகிறோம். இது டபுள் பெட்ரூம் கொண்ட கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க வீடு. மாடியில அதே போல டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு ஒன்று இருக்கு. சைட்ல வடக்கு பார்த்த மாதிரி ஒரு வீடு சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு இருக்கு. மாசம் ஒரு 27,000 வாடகை வந்துட்டு இருக்கு. இந்த வீட்டில் 4 காருங்க நிறுத்திக்க முடியும். அவ்வளோ பெரிய ஸ்பேசஸ் இருக்கு. தோட்டத்தோட வச்சிருக்காங்க. 3 EB connection இருக்கு. ஒரு EB connection வந்து 3 பேஸ் மற்றும் 2 EB connection normal connection இருக்கு. ஃபுல்லாக கபோர்டு போட்டு இந்த பில்டிங்கை கட்டி எப்படி இருந்தாலும் ஒரு 10லேருந்து ஒரு 15 வருஷத்துக்குள்ள இருக்கும். ஆனால் ஃபுல்லாக தரமாக கட்டியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இது ஏரியா வந்து ஒரு VIP area, Kattur பகுதியில் இருக்கு. இது ஏரியாவோட அட்மாஸ்பியர் கிழக்கும் வடக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். இது ஆப்போசிட்ல ஒரு பால்கனி இருக்கு. இது ஒரு பெரிய உள்ள நுழைஞ்சோடனே ஒரு பெரிய ஹால், லக்ஸரியா இருக்கும் வீடு. ஃபுல்லாக எல்லா ரூம்லையுமே ஃபால் சீலிங் போட்டு பக்கா வச்சிருக்காங்க. இதில் வந்து வாட்டர் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். யாரும் ஆன் பண்ணவோ ஆஃப் பண்ணவோ தேவையில்லை. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள கிச்சன் ஏரியா. செகண்ட் ஃப்ளோர் இருக்குது. அந்த செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னாக்கா மாமரம் பூத்து அப்படியே செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பறிச்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். வீடு நல்ல லக்ஸரியாக இருக்கும். ஃபுல்லாக எல்லா ரூம்லையும் ஃபால் சீலிங் போட்டிருப்பாங்க. இது சொந்தத்துக்காக கட்டப்பட்ட வீடு, மணலில் கட்டின வீடு. இது ப்ராப்பர் அப்ரூவல் வாங்கி கட்டியிருக்காங்க. அதனால் லோனுக்கு எல்லாத்துக்குமே எலிஜிபிள். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1.75 கோடி சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். வீடு ரொம்ப தெளிவாக இருக்கும். தற்சமயம் 27,000 வாடகை வந்துட்டு இருக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, எலுமிச்சை, நெல்லிக்காய், இப்படி எல்லா வகையான மரங்கள் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் வரோம். செகண்ட் ஃப்ளோரில் இதனால ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. செகண்ட் ஃப்ளோரில் எதுவும் ஒன்றும் கட்டிக்கிறதுக்கு தயாராக ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி வச்சிருக்காங்க. அதான் அந்த பாத்ரூமு. நம்ம மாடியில இருந்தே அந்த பழங்கள்லாம் பறித்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. இந்த பாருங்க, மாமரத்தில் காயெல்லாம் வச்சிருக்கு. ஸோ கம்மியான பட்ஜெட் வந்திருக்கு. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறோம். கிரவுண்ட்ல இதுக்கு பக்கத்துலேயே ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மால் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.